வெண்ணெயை நல்லா அரை மணி நேரமாக சிம்மில் வச்சு காய்ச்சிட்டு இருந்தேன். இப்போ நெய் வந்து பிரிஞ்சு வருது வெண்ணெயில இருந்து. கூட முருங்கலை கொஞ்சம் இணுங்கி போட்டிருக்கேன், கூட கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். பாருங்கள், தங்க நிறத்தில் அப்படியே கொதிச்சுட்டே இருக்குது பாருங்க. இது ரெண்டு மாதம் ஆனாலும் கூட அந்த மணமும் சுவையும் கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்கும், கெடவே செய்யாது. அந்த மஞ்சள் நிறத்தில் அடை அடையாக இருந்தது எல்லாமே கொஞ்ச நேரத்திலேயே அப்படியே அது வந்து உருகி அவ்வளோ நெய்யாக மாறிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். முதல்ல எப்படி இருந்துச்சு திக்கா, இப்போ பாருங்கள் நல்லா தண்ணியாக மாறிட்டு. இதை நல்லா ஆற வச்சு அப்படியே ஜல்லடையில் ஊற்றி ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கெடவே செய்யாது. அந்த பாத்திரத்தில் ஈரம் இருக்கக்கூடாது. நல்ல வெயிலில் வச்சு காய வச்சுட்டு காஞ்ச பாத்திரத்தில் தான் ஊற்றணும் நெய்யை மட்டும். அப்படியே தண்ணி ஆகிட்டு பாருங்க. இது நம்ம வீட்டில் காய்க்கிற பாலை தான் நல்லா சுண்டை காய்ச்சி அப்படியே ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நைட்டு காலையில் அந்த எடை ஒரு பாத்திரத்தில் அப்படியே எடுத்து வச்சுட்டே வருவேன். அப்புறம் அந்த பாத்திரம் நிறைஞ்சதும் அதை வந்து கொஞ்சம் தயிரும் ஊற்றி அப்படியே காலையிலேருந்தே வெளியே வச்சுட்டு அப்புறம் சாயந்தரம் அப்படியே அதை அடித்து எடுத்துருவேன். வெண்ணெயை எடுத்து வச்சுருவேன். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது பிறகு அதை நமக்கு வீட்டில் எப்போ இன்னைக்கு வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கோமோ அன்றைக்கி அதை காய்ச்சிருவேன். இந்த இது கொஞ்ச நேரத்துலேயே கருக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் சரியான பதம். லைட்டாக அப்படி கருக ஆரம்பிக்கவும் எடுத்துடணும்.
சில பேருக்கு தெரியாது எந்த பதத்தில் நம்ம வந்து அதை எடுக்கணும் அப்படிங்கிறதே தெரியாது, அப்படி விட்டுருவாங்க. இன்னும் கொஞ்சம் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளை நிறத்தில் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் அப்படி காயணும். காஞ்சுனா இது இன்னும் ட்ரையாக லைட் ப்ரௌன் ஆகும். அந்த டைம் வரைச்சுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதான் கடாயில் வச்சு தான் நாங்கள் காய்ப்போம். இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய இருந்ததுனால இந்த பாத்திரத்தில் வச்சு காய்ச்சிட்ருக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு, பார்த்தாலே தெரியும். இந்த பதம் நமக்கு போதும். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே வடிகட்டிடலாம் இதை. ஆஃப் பண்ணிடலாம். ம் நுரை கெட்டி வருது, ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயாச்சு.